வணக்கம். ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை மூணு முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒட்டன்சத்திரம் டு தாராபுரம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் கள்ளிமந்தயம் என்ற ஊருக்கு பக்கத்தில், அதிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நல்ல செவல் மண். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கு கஸ்டமர்கள் கேட்கக்கூடிய தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இடம் வந்து நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இடத்த பற்றி ஒரு குறையும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா போர் இல்லை, கேணி இல்லை, சர்வீஸ் இல்லை, எம்டி லேண்டு தான். இடம் வந்து தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா இது பஸ் போகிற ரூட்டு தான், கிராமத்து பஸ்ஸுகள்லாம் போகும். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காற்றாலையெல்லாம் போட்டிருக்காங்க. வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதோ இல்லை சொந்த தேவைக்கு வச்சுக்கலாம், ஒரு போரை போட்டோ ஒரு கிணறு வெட்டியோ ஒரு விவசாயத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல லேண்டு, நல்லா பொருந்தும். இடம் வந்து நல்லா பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. சிறப்பான இடம். கஸ்டமர் விசிட்டுக்கு வந்தீங்கன்னா கூப்பிட்டு நேரடியாக காமிக்கலாம். இடம் உங்களுக்கு பிடிக்கும், அந்த அளவுக்கு சிறப்பான இடம் தான். தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா எப்படி போனாலும் ஒரு 200 அடி வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.